வணக்கம் ஜ பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் மனிதர்களுக்கும் அப்படித்தான் எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு ஒரு விஷயம் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும் அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் அமையும் அப்படிங்கிறது முழுமையாக சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க இது சிந்தனைகள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கடவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானவருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறத தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும் தான் முடிஞ்ச அளவுக்கு இத பாக்கறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டும்தான் எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் பாக்குற அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க நீ மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் மேஷம் மேஷ லக்னம் மேஷ ராசி பொதுவாகவே இந்த மேஷத்தில் பிறந்தவங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பு நிறைந்தவங்களாக இருப்பாங்க தன் விருப்பப்படி செயலாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க பொதுவாக இந்த ஜோதிடத்தில் இருக்கிறவங்க மேஷம் அப்படினால ஆடு சின்னத்தை குறிக்கக்கூடியது மேச ராசிக்காரங்க ஆட்டு மந்தை மாதிரி ஒரே விஷயத்த ஃபாலோ பண்ணி கூட்டம் கூட்டமாக போவாங்க மாதிரி மாதிரிலாம் சொல்லுவாங்க ஆனால் உண்மையிலே மேஷம் அப்படிங்கறது அப்படி கிடையாது மேச ராசியாகட்டும் மேஷ லக்னமாகட்டும் தன்னுடைய தனித்துவத்தை வெளிக்காட்டதான் அது குழம்பு அதாவது ஆட்டு மந்தையை சின்னமா வைக்கல ஆடைத்தான் சின்னமா வச்சிருக்காங்க இந்த ஆடு அப்படிங்கிறது கூட்டமாக வாழக்கூடியது மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்க எப்பவுமே தனித்து இருக்க மாட்டாங்க அவங்க எப்பவுமே ஒரு சமூகமாக ஒரு குடும்பமாக இருக்கத்தான் விரும்புவாங்க சோ மேஜரா அதை பாயிண்ட் பண்ணிதான் அந்த இந்த ஆடு சின்னமா வைக்கப்பட்டது மற்றபடி இந்த ஆட்டு மந்த மாதிரி ஒரே விஷயத்த ஃபாலோ பண்றது அப்படிங்கறதுலாம் கிடையாது முன்னாடியே மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க தன்னுடைய தனித்துவத்தை தன்னுடைய சாமர்த்தியத்தை தன்னுடைய செயலாற்றலை முழுமையாக வெளிக்காட்டணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க எல்லாருமே தன்னை பாராட்டணும் மற்ற முன்னாடி தான் ஜெயிச்சு காட்டணும் தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய சிந்தனை அதிகமாக இருக்கும் பொதுவாக மேச லக்னம் மேசராசியில பிறந்தவங்க மற்றவங்களே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும் தான் நினைப்பாங்களே அல்லாமல் தான் சுதந்திரமாக செயல்படணும் தான் நினைப்பாங்களே அல்லாமல் மத்தவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அடங்கி இருக்கணும் அப்படின்னா நினைக்கிறது கிடையாது ஒரு சமூகமாக இருக்கணும் ஆனா சமூகத்துல தலைமை பண்புகளோடு அவங்க இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க லக்னம் மேசராசியில பிறக்கக்கூடியவங்களுடைய காரியங்களும் இது ஒருத்தவற்றையாகத்தான் இருக்கும் உண்மையிலேயே பாருங்க இந்த மேசராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்க சின்ன வயசுலேருந்து யாருக்குமே அடங்க மாட்டாங்க குறிப்பா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அடங்கவே மாட்டாங்க பெற்றோர்கள் சொல்லுக்கு கட்டுப்படவே மாட்டாங்க அவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்ட இருக்கும் அதுக்காக மூத்தவங்களை உதாசனப்படுத்தக்கூடியவங்கல அவங்களுடைய சுதந்திர மனப்பான்மையில அவங்க பிரிவாதமாக இருந்து அவங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க சோ அந்த மாதிரிதான் ஒரு சுதந்திர மனப்பான்மையோடு இவங்களுடைய காரிய திறனும் எப்பவுமே இருக்கும் மேஷத்துல பிறக்கக்கூடியவங்களுக்கு டைம் பங்கச்சுவாலிட்டி அதிகம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நேரத்துக்கு கரெக்டா முடிச்சிடணும் அதே போல இந்த மேஷம் என்பது ஒரு காரியம்னு எடுத்துக்கும் போது அதனுடைய ரிசல்ட்டை பத்தி தான் அது யோசிக்குமே இல்லாம அது எப்படி வந்தது எப்படி எல்லாம் ஆரம்பிச்சு இப்படி எல்லாம் முடிக்குது அப்படிங்கறதுக்கு யோசிக்க நீ என்ன வேணாலும் செய்ய எப்படி வேணாலும் பண்ணிக்க ஆனா எனக்கு வேலை முடிச்சு கொடுத்துரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனோட தான் அது வேலை செய்ய இப்படித்தான் இருக்கணும் இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கிடையாது அதாவது இவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மத்தவங்களுக்கு கொடுப்பாங்க ஆனா இவங்களுக்கு அது கிடையாது ஒரு காரியத்தை முடிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ஓவர் டைம் பார்த்தாவது முடிச்சு கொடுத்துருவாங்க அதே தேவையில்லை நினைச்சா இது எப்பேற்பட்ட முக்கியமான காரியம் தான் எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி தான் இருப்பாங்க சோ முதல் விஷயம் ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க தங்களுடைய பிடித்த விஷயங்கள் காரியங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த காரியம் எப்பேற்பட்ட பெரிய விஷயமாக இருந்தாலும் இவங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிதா இருப்பாங்க அது இவங்களுடைய ஜீவனத்துக்காக இவங்க செய்யக்கூடிய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான் இவங்களுடைய இஷ்டப்படி இவங்களுடைய எண்ணப்படி விருப்பப்படிதான் அந்த விஷயங்கள் அமையும் இவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் வேலை செய்வாங்க இல்லைன்னா இவங்க செய்ய மாட்டாங்க அதே போல இவங்களுக்கு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸும் இருக்காது ஆனால் கட்டுப்பாடு ஒழுக்கு நிறைகளோடு எல்லா விஷயங்களையும் செய்து முடிப்பாங்க தலைமை பண்புகள் வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சும் காட்டுவாங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இவங்களுடைய முழு திறமையும் அதில் வெளிக்காட்டவே இவங்க முற்படுவாங்க ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆற்றுவதற்கு பிறந்தவங்க கீதையில சொல்ற மாதிரி கடமையச்சை பலனை எதிர்பாராது அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் பொருந்தும் ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் கடமையேச்சையும் பலனையும் எதிர்பார்க்கும் பலனை எதிர்பார்க்காம எந்த ஒரு காரியத்தை மேசம் செய்யாது தனக்கு ஒரு விஷயம் இதனால பயன் உண்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் காரியத்தில் இறங்கும் முடியா இறங்காது பிடிவாத குணம் அதிகம் இருக்கும் அதே போல மற்றவங்க எந்த வகையிலும் குற்றம் குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க குறிப்பாக மேஷத்தில் பிறந்தவங்க மத்தவங்க யாராவது குறிப்பா தன்னுடைய காரியங்களை குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது ஒதுங்கிடுவாங்க அதனால முடிஞ்ச அளவுக்கு யாரும் தன்னை எந்த ஒரு வகையிலும் குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற வகையில உங்களுடைய காரியங்களை இவங்களை ஆற்றிட்டு இருப்பாங்க அண்ட் பொதுவாகவே மேஷத்தில் பிறந்தவங்க ரொம்பவுமே பொறுப்பான பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி வேலைகளுக்கு தகுந்த மாதிரி அங்க உயர் பதவிகளில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த மேனேஜ்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே பொருத்தமாக அமையும் மற்றவர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும் ஆனா அதே நேரம் இந்த மேஷம் அப்படிங்கிறது என்னதான் சுதந்திர மனப்பான்மையோடு மற்றவங்களுக்கு கட்டுப்படாத நிலையில தனித்துவமாக செயல்பட்டு வந்தாலும் கூட மற்றவர்களுக்காகவே காரியம் மாற்றக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க அதாவது ஒரு சுயநலத்தோடு இவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க நீங்க ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஒரு பொது நலத்தோடு அப்படிங்கிற நிலைகளை பொது உடைமையாகத்தான் இருக்கும் அந்த பொது உடைமையில தனக்கு சில எதிர்பார்ப்புகளோடு அவங்க செயலாற்றி வருவாங்க பிறந்தவங்களுக்கு இந்த நிர்வாகம் சார்ந்த விஷயங்கள் நெருப்பு மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகம் பெற்றிருக்கிறதுனால அரசியல் ராணுவம் காவல்துறை பாதுகாப்புத்துறை சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழிற்சாலைகள் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அரசியல் சார்ந்த விஷயங்கள் பரம்பரை தொழில்கள் அல்லது அப்பா வழியில் வரக்கூடிய தொழில்கள் வேலை அமைப்புகள் குடும்ப தொழில்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கமிஷன் ஏஜென்ட் சார்ந்த விஷயங்கள் விளையாட்டுத்துறை இதெல்லாமே அவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் பெரும்பாலும் இந்த மாதிரியான தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும் அண்ட் இந்த மேஷம் ராசியாகத்தும் லக்னமாகத்தும் ஜீவன நிலைகளை எப்பவுமே சிறப்பு பெற்றதாகத்தான் இருக்கும் எப்படியோ அவங்க கையோடி கரணம் போட்டுடுவாங்கன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரிதான் இந்த மேஷ லக்னம் ராசியில பிறந்தவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கூட தன்னுடைய நிலைகளை உணர்ந்து அதற்குண்டான சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு தனக்குன்னு சில விஷயங்களை எப்பவுமே அவங்க அமைத்துக் கொள்வாங்க அதற்குண்டான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு எப்படியோ ஏதோ ஒரு வகையில அமைஞ்சுகிட்டே இருக்கும் எப்படியோ ஏதோ ஒரு வகையில தன்னுடைய ஜீவனத்தை கஷ்டப்பட்டாவது அவங்க நடத்தி கொண்டேதான் இருப்பாங்க அவ்வளவு சீக்கிரம் இவங்களுடைய ஜீவன அமைப்புகள் இருந்து இவங்க பின்வாங்க மாட்டாங்க ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் காரியம் அப்படிங்கறதுதான் ரொம்ப முக்கியம் அதை வைத்துதான் இவங்களுக்கு உண்டான அடையாளத்தையும் இவங்க உருவாக்க முடியும் சோ இவங்க வந்து செயலாற்றாம விட்டுட்டாங்க அப்படின்னா இவங்களே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த மேஷத்தில் பிறந்தவங்க இடம் கொடுக்கவே மாட்டாங்க எப்பவுமே ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டு கொண்டேதான் இருப்பாங்க தன்னுடைய திறமையை ஏதோ ஒரு வகையில வெளிக்காட்டிக்கிட்டே இருக்கணும் அதன் மூலமாக மற்றவருடைய பாராட்டுக்களை பெற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறதா இவங்களுடைய முதன்மை எண்ணமாகவே இருக்கும் மேஷத்தில் பிறந்தவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினா ரொம்பவுமே சிறப்பு அவங்களை எந்த அளவுக்கு மற்றவங்க பாராட்டுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க மற்றவங்களுக்கு உண்மையாகவும் பயனுள்ள வகையில வேலை செய்யக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க மற்றவங்க எந்த அளவுக்கு இவங்களை பாராட்டுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க நேர்மையானவர்களாகவும் அவங்களுக்கு இவங்க விசுவாசம் உள்ளவர்களாகவும் காலத்துக்கும் இருப்பாங்க ஆனா ஒன்ஸ் மற்றவங்களுக்கு இவங்க மேல சந்தேக குணம் வந்துருச்சு இல்ல ஏதோ ஒரு குற்றம் கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்களுக்கு லேசா தோண ஆரம்பிச்சாலே போதும் அந்த இடத்தை விட்டு இவங்க விலக ஆரம்பிச்சிருவாங்க தொழில் வேறு உத்தியோக இந்த சுய கௌரவம் சுயமரியாதை போன்ற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மீஷத்தில் பிறந்தவங்க எப்பவுமே இருப்பாங்க தன்னை பற்றி கூட இவங்க குறை சொல்லிக்கலாம் ஆனா தன்னுடைய காரியத்துல எந்த ஒரு குற்றம் குறையும் மந்திரக்கூடாது கூடாது அப்படிங்கறதுக்காக முழு மூச்சோடு எப்பவுமே வேலை செய்வாங்க அது சார்ந்த சிந்தனைகள் இவங்க அதிகம் மூழ்கி இருப்பாங்க ஒரு குறை மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்களால பொறுத்துக்க முடியாது கவரிமான் பரம்பரை மாதிரி அந்த விஷயங்களை இவங்க மாற ஆரம்பிச்சிருவாங்க அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இவங்க அனுசரிச்சு போக மாட்டாங்க விலகி இருக்கட்டும் பார்ப்பாங்க ஸோ ஓராளாக இந்த மேஷத்தில் பிறந்தவங்க இந்த தொழில் வேலை உத்தியோக நோத்தமாக தன்னுடைய அடையாளத்தை பதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நன்றி வணக்கம் வளமுடன்